Hi guys, welcome to Big Topic. தமிழக வெற்றி கழகம் மீனவர் பிரச்சனை கையில் எடுத்திருக்கு. அந்த பிரச்சனை குறித்து பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் கூடிய சீக்கிரமாகவே கடலூரில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகுது. இதுக்கு வந்து விஜய் அவர்களும் வரப்போகிறாரு. அவர் பார்த்தோம்னா இதுக்குண்டான வேலைகளெல்லாம் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கிறதா ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு, பார்த்துருப்பீங்க. ஸோ தமிழகர் பிரச்சனைக்கு பார்த்தா தமிழக மீனவர்கள் பிரச்சனைக்கு வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு வேணும் அப்படின்னு ஒன்றிய அரசு பிஜேபி எதிர்த்து பார்த்தோம்னா ஒரு ஆர்ப்பாட்டம் கடலூரில் மிகப்பெரிய அளவில் நடக்க போகுது. ஸோ இலங்கை கடற்படை இது எல்லாருக்கே தெரியும். இலங்கை போன தமிழக மீனவர்களுக்கு என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறது, அதுக்குண்டான ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தமிழக வெற்றி கழகம் நடத்த போகுது. ஸோ இதை கேட்கும்போதே பயங்கர ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் அவர்களுக்கு ஆல்ரெடி பார்த்தோம்னா மீனவ நண்பன் அப்படின்ற மாதிரி ஒரு பேரே இருக்குது. அதனால் மீனவர்கள் பிரச்சனையை விஜய் அவர்கள் எப்பவுமே கையில் எடுத்து பேசுவார். நாகை மீனவர்கள் கூட சப்போர்ட் பண்ணி பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு பேரணி ஒன்று நடத்தியிருந்தார், ஒரு பொதுக்கூட்டம். அதிலெல்லாம் பார்த்தோம்னா பயங்கரமான விஷயங்களை பேசியிருந்தார். இப்போ ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமே நடக்க போகுது அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமா. அதாவது திமுக பார்த்தோம்னா மீனவர்கள் கூட நாங்கள் நிற்போம், இந்த வெள்ளம் காலத்துலலாம் பார்த்தோம்னா வந்து மீனவர்கள் தான் கூட நின்னாங்க, அவங்கள நாங்கள் மதிப்போம் அப்படின்னு டைலாக் மட்டும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கிறதே கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் ஒன்றிய அரசு எதிர்த்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகிறாரு கடலூரில். கூடி சீக்கிரமாக அதுக்குண்டான டேட் வரப்போகுது. இந்த சம்பவம் மட்டும் நடந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக மக்கள்கிட்ட இன்னும் அதிக அளவில் ரீச் ஆவார். ஸோ அதுக்குண்டான ஒரு தீர்வை பார்த்தோம்னா பிஜேபி என்ன சொல்ல போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா பொது பிரச்சனைகளில் அரசியல் பிரச்சனைகளில் பார்த்தோம்னா பெருசாக கலந்துக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு டாக் இருக்குது. பரந்தூர் மக்கள்கிட்ட விஜய் அவர்கள் போனது வந்து பார்த்தோம்னா எல்லா இடங்களுக்குமே இப்போ போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நடக்க போகுது. அதுக்கும் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வரதா போகிறாரு. அப்போது அதாவது க்ரௌடு பனையூரில் வந்து வெளியே வர சொல்லுங்கள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளெல்லாம் போயிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் பேச முடியாது. விஜய் அவர்கள் அடுத்தடுத்து அவரோட வேலையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜனநாயகன் படத்தோட ஷூட் வேறு பார்த்தோம்னா முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு விஜய் அவர்களுக்கு. அப்படி இருக்கும்போது இனிமேல் அரசியலில் தான் ஃபுல்லாக இறங்க போகிறாரு. அதுக்கு கடலூரோ ஒரு மிகப்பெரிய முக்கியமான இடமா இருக்குன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இனிமேல் இந்த பிரச்சனைகளில் அடுத்தடுத்து நிறைய விஜய் அவர்கள் பண்ண போகிறாரு அப்படிங்கிற தகவல் நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். அது ஒன்றிய அரசு எடுத்து இப்போ கடலூரில் நடக்க போகிறது அப்படிங்கிறது பயங்கர எக்ஸைட்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடக்க போகுது அப்படின்றதுக்காக தான் நம்மளும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய மாநாடு மாதிரி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடலூர் மீனவர்களுக்கு விஜய் அவர்கள் சப்போர்ட்டிவாக இருக்கிறது அங்கே இருக்கிற மீனவர்களுக்கு ஒரு பயங்கர ஹாப்பியாக தான் இருக்கும். அதுவும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்ததுக்கப்புறமா அந்த மீனவர்கள் எல்லாத்தையும் திரட்டி தான் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டமே நடத்த போகிறாரு. கட்சி சார்பாக மட்டும் கிடையாது, கடலூர் இருக்கிற எல்லா மீனவர்களுமே திரட்டி தான் நடத்த போகிறாரு. இது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக தான் மாறப்போகுது. அதுக்காக தான் நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒன்றிய அரசு எடுத்து விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாரு. இப்போ பார்த்தோம்னா இந்த பிஜேபியோட பி டீம் விஜய் அப்படின்னு பேசுவாங்களா, அவங்களாம் என்ன கதற போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். தவெக மக்கள் பிரச்சனையில் அதிக அளவில் பார்த்தோம்னா கை கொடுத்து நிற்க போகுது அப்படின்றது அடுத்தடுத்து அவங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. தமிழக வெற்றி கழகம் அரசியல் களத்தில் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் கட்சியாக மாறப்போகுது. அந்த அளவுக்குண்டான சில ஏற்பாடுகள் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி சுறுசுறுப்பான வேலைகள் இன்னும் பார்த்தோம்னா பரபரப்பாக இருக்க போகுது அரசியல் களம் எப்படி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த தமிழக வெற்றி கழகம் மீனவருக்கு சப்போர்ட்டிவாக பார்த்தோன்னா ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.